இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 892வது, செட்டி செட்டி. யாழ்ப்பாணத்தில் ஒரு வீதியில் முழுக்க செட்டி தெரு என்று பெயர் இருக்கிறது. செட்டி தெரு. கொழும்பிலேயும் இருக்கிறது செட்டி தெரு. அங்கே வந்து நிறைய வணிகம் செய்பவர்கள், நகைக்கடைகள் இருப்பதை செட்டி தெரு என்று சொல்லுவார்கள். அதே போல் செட்டியல் என்று சொல்லுவார்கள். ஒரு இன மக்களை செட்டியார் இவர்கள் என்று. செட்டி அவர்கள் வந்து வணிகம் செய்பவர்கள், பணக்காரராக இருப்பவர்கள், இவர்களைத்தான் செட்டி என்று சொல்லுவார்கள். செட்டி தெருவுக்கு போனால் அந்த சாமான் எல்லாம் வேண்டிக் கொண்டு வரலாம் என்று சொல்லுவார்கள். அதில் தொடர்ந்து நகைக்கடைகள் இருக்குன்னு சொல்லுவார்கள். செட்டி. எமது ஊரிலே மழை பெய்தால் அழுக்கிடம் இருந்ததென்றால் செட்டியார் வந்துடுவார் என்று நாங்கள் சொல்லுவோம். அதாவது செட்டி அட்டை என்று சொல்லுவோம். கருப்பு நிறத்தில் ஒரு அளவான நீளமாக புள்ளி புள்ளியாக இருக்கும் மஞ்சள் புள்ளி நிறைய ஒரே இடத்தில் குவிஞ்சிருக்கு. அப்போ பார்த்தா செட்டி அட்டை ஒரு ஓலை கீழே ஊத்தை இருக்கிற இடங்கள்ல எல்லாம் செட்டியார் வந்துட்டார் என்று நாங்கள் சொல்வது வழக்கம். செட்டி. அதே போல் முருகனை கூட செட்டி என்று தான் சொல்லுவோம். இந்த அகராதி பதங்களாக முருகன், வணிகன் இவரை செட்டி என்பினம். காரணம், அவர்கள் பணம் படைத்தவர்கள், அழகானவர்களை செட்டி என்று சொல்லுவார்கள். மல்லன் என்று சொல்லுவதற்கு வைசிகன் என்றும் ஒரு பதம் இருக்கிறது. ஆனால் அதற்கு செட்டி என்ற பதம் வருகிறது. நன்றி, வணக்கம்.